Hi hello welcome back to WAIN Talks. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அமர்ஜீத் சதா அப்படிங்கிற வந்து ஒரு இளம் சீரியல் கில்லர், இவரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் வந்து இந்தியாவில் உள்ள பீகாரை சேர்ந்தவர். இந்த அமர்ஜீத் சதா வந்து பார்த்திங்கன்னா அவரோட பெற்றோர்கள் வந்து கூலி தொழிலாளி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு வந்து ஒரு தங்கச்சியுமே இருக்குது. இவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து கொன்றிருக்கிறாரு. மூணு குழந்தைங்களை, அதுவும் சிறு வயதிலே வந்து கொன்றிருக்கிறாங்க. இது தெரிஞ்ச போலீஸார் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அமர்ஜீத் சதா வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. கைது பண்ணும்போது கொஞ்சம் கூட பயம் இல்லாமல் போலீஸார் கூட வந்து சிரிச்சுக்கிட்டே போயிருக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே போனதும் இல்லாமல் விசாரணை விசாரணை வந்து ஆரம்பிக்கும் போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு பிஸ்கட் வாங்கி தந்தால் மட்டும்தான் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லுவேன், இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே போலீஸாருக்கு வந்து ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா இது இவ்வளோ கேஷுவலாக வந்து ஹேண்டில் பண்ணுதான் நம்மளை அப்படின்ற மாதிரி வந்து போலீஸாரே வந்து ஷாக் ஆகியிருக்காங்க. உடனே தான் வந்து அமர்ஜீத் சதா கேட்ட மாதிரி அவருக்கு வந்து பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நடந்தது, எப்படி இந்த கொலைகள்லாம் பண்ண அப்படிங்கிறத வந்து அவங்ககிட்ட கேட்குறாங்க. அப்போ தான் வந்து அமர்ஜீத் சதா வந்து தன்னோட முதல் கொலை பண்ணதை வந்து சொல்கிறாரு. அங்கே வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அமர்ஜீத் சதா அவங்களோட அத்தை வந்து அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. தன்னோட ஆறு மாத குழந்தையோட வந்திருக்கிறாங்க. வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த குழந்தைய வந்து தூங்க வச்சுட்டு அமர்ஜித் அமர்ஜீத் சதாவோட அம்மாவும் அவங்க அத்தையும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மார்க்கெட் போயிருக்கிறாங்க. அப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா அமர்ஜீத் சதா வந்து அந்த குழந்தை பக்கத்தில் நின்று பார்த்துருக்கிறாரு. பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒன்றும் பெருசாக எதுவும் தோணலை. அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காருன்னா கன்னத்தை கிள்ளி இருக்கிறாரு. கிள்ளும் போது அந்த குழந்தை வந்து அழுதுருக்கு. அழுத உடனே அதை பார்த்து ரசிச்சிருக்கிறாரு. உடனே என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த குழந்தைய அடித்து ரொம்பவே வந்து அழ வச்சிருக்கிறாரு. அதை பார்த்த உடனே அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாயிருக்கு. உடனே தான் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த குழந்தைய வந்து கழுத்தை நெரித்து கொன்றிருக்கிறாரு. கொன்னுட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் தூரத்துல இருக்கிற ஒரு காட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்கிறாரு. தூக்கிட்டு போய் அந்த குழந்தை மேலே வந்து கல்லெல்லாம் தூக்கி போட்டு முகத்தையே வந்து ரொம்பவே சிதைச்சிருக்கிறாரு. சிதைச்சிட்டு என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அதே இடத்துல புதைச்சிட்டு ரொம்ப கேஷுவலாக வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. வீட்டுக்கு வந்தோடனே அவங்க அம்மா அவங்க அத்தை எல்லாருமே வந்து அந்த குழந்தை எங்க அப்படின்னு தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. உடனே தான் அமர்ஜீத் சதாட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி அந்த குழந்தை இல்லை நீ பாத்தியா அப்படின்னு கேட்கும்போது அமர்ஜீத் சதா வந்து என்ன பண்ணாரோ அது வந்து ஒன்று விடாமல் அவங்க அம்மாட்ட சொல்லியிருக்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ரொம்பவே வந்து ஷாக் ஆயிருக்காங்க. என்னடா இது இவ்வளோ கேஷுவலாக சொல்கிற, இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது ரொம்பவே பெரிய பிரச்சனையும் ஆயிருக்குது. உடனே தான் என்னன்னா வந்து அமர்ஜீத் சதா அவங்க அத்தைட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த பிரச்சனையை வந்து பெருசுப்படுத்தாத, இதை வந்து நம்ம போலீஸ் அப்படின்னு கொண்டு போனோம்னா இவன் வந்து சின்ன பையன், அப்புறம் அவனை வந்து போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு கொண்டு போனாங்கன்னா அவன் ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிரும் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ரிலேஷன் எல்லாருமே சேர்ந்து இந்த பிரச்சனையை அப்படியே மூடி மறைச்சு போலீஸ்கிட்ட கொண்டு போகாமல் இவங்களே பேசி முடிச்சிருந்தாங்க. உடனே தான் இந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே தான் இரண்டாவது கொலை பண்ணுறாரு. எப்படி அப்படின்னா அமர்ஜீத் சதாவுக்கு வந்து ஒரு தங்கச்சி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். அந்த குழந்தைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் தான் ஆகுது பிறந்து. உடனே தான் அவங்க அம்மா தூங்க வச்சுட்டு அவங்க எப்பவும் பார்க்குற மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்திருக்கிறாங்க. உடனே தான் அமர்ஜீத் சதா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா பக்கத்தில் அந்த அதாவது அவங்க தங்கச்சி பக்கத்தில் போய் அந்த குழந்தைய வந்து கழுத்து நெரிச்சு கொன்றுருக்கிறாரு. கொன்னுட்டு அவர் விசாண்டி எப்பவும் போல் கேஷுவலாகவே இருந்திருக்கிறாரு. கேஷுவலாக இருந்தோடனே அவங்க அம்மாவுக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, என்னடா அது பாப்பா எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்காங்க, ஆனால் வந்து இன்னும் எந்திரிக்கலை, பசிக்காதா அப்படின்னு சொல்லி சரி நம்ம எழுப்புவோம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து எழுப்பியிருக்காங்க. எழுப்பும்போது என்ன ஆயிருக்குன்னா அந்த குழந்தை வந்து எந்திரிக்கவே இல்லை. உடனே தான் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது வந்து அந்த குழந்தை வந்து இறந்துருக்கு. இறந்த உடனே வந்து அமர்ஜீத் சதாவை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா இது இறந்துருக்கு, நீ எதுவும் பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் தான் கொன்னேன் அந்த குழந்தைய, நான் தான் தங்கச்சியை கொன்னேன் அப்படின்னு சொல்லி அதையும் ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்ட உடனே தான் வந்து திருப்பியும் வந்து அதே மாதிரி பிரச்சனையாகுது. பிரச்சனையான உடனே என்னன்னா திருப்பியும் அதே மாதிரி உறவினர்கள் வந்து பேசி முடிச்சு இந்த பிரச்சனையை அப்படியே முடிச்சு விட்டுறாங்க. இதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாள் கழிச்சு தன்னோட எட்டு வயதுல என்ன பண்றாரு அப்படின்னா, பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை இருந்திருக்கு. அதுவும் கிட்டத்தட்ட பிறந்து ஒரு அஞ்சு ஆறு மாசம் அந்த டைம்ல தான் இருக்கு. அந்த குழந்தை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா நேராக காட்டுக்கு தூக்கிட்டு போய் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தை நெரிச்சு கொன்று அதே இடத்துல வந்து புதைச்சிருக்கிறாரு. புதைச்சிட்டு கேஷுவலாக எப்பவும் போல வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அந்த பக்கத்து வீட்டில் வந்து குழந்தையை காணோம் அப்படின்னு தேடும்போது என்ன ஆயிருக்குன்னா இவர் எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் நார்மலாக இருந்திருக்கிறாரு. அப்புறம் தான் இவர்கிட்ட விசாரிக்கிற போது, ஆமாம் நான் தான் வந்து அந்த குழந்தையை கொன்று அந்த இடத்துல புதைச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியாவது வந்து ரிலேட்டிவ் அப்படி இப்படின்னு சொல்லி வந்து அந்த பிரச்சனையை வச்சு அமைக்க வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து இது வந்து பக்கத்து வீட்டில் உள்ளவங்கனால என்ன பண்ணிட்டாங்க, நேராக வந்து போலீஸார்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இந்த பையன் வந்து என்னோட குழந்தையை கொன்னுட்டான் அப்படின்ற மாதிரி போலீஸாருக்கு உடனே தகவல் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அமர்ஜீத் சதா இருக்கார்ல அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது அவர் ஒரு எந்த ஒரு ரியாக்ஷனுமே காட்டலை. போலீஸார்கிட்ட ரொம்ப கேஷுவலாக சிரிச்சுக்கிட்டே தான் போயிருக்கிறாரு. சிரிச்சுட்டே போய் தான் அந்த ஸ்டேஷனில் நம்ம சொல்லியிருந்தோம்ல பிஸ்கட் கேட்டார், அதுக்கப்புறம் தான் அந்த கதையை எல்லாமே சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு இவரை பற்றி விசாரிக்கும் போது என்னன்னா இவருக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படின்ற மாதிரிலாம் யாருமே கிடையாது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே தனிமையாக தான் இருப்பாராம். எங்கே போனாலும் வந்தாலும் தனியாக தான் போயிட்டு வருவார். ஃப்ரெண்ட்ஸுன்னு யாருமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது என்னன்னா மற்றவங்க வழியில வந்து சந்தோஷப்படுவாங்களா, இப்போ யாரையாவது அடித்தாலோ கிள்ளுனாலோ வலிக்கும்லா, அதை பார்த்து சந்தோஷப்படுற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. உடனே தான் போலீஸார் என்ன பண்ணுறாங்கன்னா இவர் வந்து மேஜர் அப்படிங்கிறதுனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கோர்ட்டு கொண்டு போய் அங்கே வந்து அவரை வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் வந்து சேர்த்துடுறாங்க. சேர்த்து தன்னோட பதினெட்டாவது வயதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரிலீஸ் ஆகுறாரு. ரிலீஸ் ஆகும்போது எப்படி ஆகுறாரு அப்படின்னா அந்த அமர்ஜித் சதா அந்த பேர் அவரோட அடையாளம் எல்லாத்தையுமே மாற்றி ஒரு புது மனுஷனாக வந்து வெளியே அனுப்புகிறாங்க. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களோட மக்களாக வந்து வாழ்ந்துட்டு வராரு. எங்கே இருக்காரு, இப்போ என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறது வந்து யாருக்குமே தெரியாதுங்க. இதே மாதிரி வந்து இன்ட்ரெஸ்டிங்கான வந்து க்ரைம் ஸ்டோரி வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.